அநியாயம், அக்கிரமம்.
யோ சோரே, என்னையா பெரிய அக்கிரமத்தை கண்டுட்ட? ஊர் உலகத்துல இல்லாதது வியாபாரம்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அப்படி என்ன பண்ணிட்டேன்? ஒரு பத்து கிலோ புண்ணாக்குல பத்து கிலோ புழுதிய கலந்தேன். இது தப்பா?
நீங்க புழுதியை கலப்பீங்களோ பூங்காங்கோட்டையை கலப்பீங்களோ, நான் கேட்க வந்ததே வேற.
முதல்ல நாலு சாமான்களை எடுத்து வை. கேட்க வந்துட்டாரு கேள்வி. சீக்கிரையா, சுறுசுறுப்பே காணும்.
ஏங்க உங்க பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே, இது அக்கிரமம் இல்லையா?
<laughs> ஒரு அப்பன் தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அக்கிரமமா?
அப்ப பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அக்கிரமம் இல்லைங்க, எனக்கு சேர வேண்டிய கமிஷன் வரல, இது அக்கிரமம் தானே?
ஏதோ சின்னஞ்சிருச்சுங்க, அவங்களே செலக்ட் பண்ணி லவ் பண்ணிட்டாங்க. கமிஷன் கேக்குறியே, நீ என்ன அவங்க காதல் பண்றதுக்கு லொகேஷன் பார்த்து கொடுத்தியா? அவங்க லவ் டூயட்டுக்கு டியூன் போட்டு கொடுத்தியா? இல்ல என் மவளுக்கு லவ் லெட்டர் கொடுத்தியா?
நான் எங்க பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்கணும்?
ஏதோ அவங்க காதல் வளர்றதுக்கு ஒத்தாசை பண்ணியிருந்தா சைட்ல சம்திங் வெட்டி இருப்பேன்.
இந்த மாதிரிலாம் பேசப்படாது. உங்க அப்பனுக்கு எங்க அப்பன் தான் கல்யாணம் பண்ணி வச்சான், உங்களுக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், உங்க பொண்ணுக்கும் நான் தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
தலையெழுத்து, தலைவிதி.
ஏன்னா நான் உங்க குடும்ப புரோக்கர் இல்லையா?
என்னங்க இங்க வாங்களேன்.
இம்ச சும்மா விட மாட்டாள
ஏங்க ரெண்டு கார் ஏற்பாடு பண்ணதா சொன்னீங்க. நாங்க மாருதியில போறோமா அம்பாசிடர்ல போறோமா? முன் சீட்ல உட்காரணுமா பின் சீட்ல உட்காரணுமா? எங்க கார் முன்னால வருமா பின்னால வருமா?
மூதேவி. எல்லா காரும் முன்னால் தான் போகும், ரிவர்ஸ் போட்டாதான் பின்னால வரும். இதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு கேளு. ஆனா புறப்படும் போது கொல்லப்புற கதவை பூட்டுறதுக்கு மறந்துரு. ராஜாவை அனுப்பிச்சிருக்கிறேன், வந்த உடனே கேட்டு சொல்றேன். என்ன டிக்கியில ஒரு சாமானியும் காணும், உள்ளேயும் காணும், வெளியிலையும் காணும். பட்ட பகல்லையே எவனாவது அடிச்சுக்கிட்டு போட்டானா? இந்த மூதேவியே எங்க நிக்கிறான்? யோ, இங்க என்ன வேடிக்கையா பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க?
சாமான பாத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க சாமா?
இந்த மேல நிக்கிறீங்களே,
அறிவு இருக்கா உனக்கு? இதெல்லாம் இங்கேயா வைக்கிறது?
நீங்க என்ன சொன்னீங்க? சாமான எடுத்து வைங்க, நீங்க எடுத்து டிக்கில வைங்க சொன்னீங்க. ஒண்ணு என்ன கணக்கு கணக்குது? இதுல புடவை வச்சிருக்கீங்களா இல்ல பணத்தை வச்சிருக்கீங்களா?
சிவ சிவ,
அத பாருங்க, அண்டா குண்டா அடுக்கு தோண்டி தூக்கு கூஜா செம்பு, ரொம்ப லட்சணம். சம்பந்தியா போறீங்களா இல்ல சமயக்காரா போறீங்களா? எங்க அம்மிக்கல்ல காணா?
வாய் கொழுப்பியா உனக்கு? உன்னை டிக்கில வச்சு மூடணும். ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து வை. பாப்பா ராஜா, போன காரியம் என்ன ஆச்சு?
அங்கிள், கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடியா இருக்கு. ரெண்டு கார்னா பெட்ரோல் செலவாகலாம். வேணா டீசல் போட்டா போதும், வாடகை கம்மி, பதினஞ்சு பேர் போலாம்.
கரெக்ட், நீ தான்ப்பா என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டவன். ஆமா, இத்தனை சாமானும் அத்தனை ஜனங்களும் வேன்ல கொள்ளுமா?
பாப்போம், இல்லைன்னா ரெண்டு பேரும் பஸ்ல அனுப்பிச்சிருவோம்.
Very good. அப்ப என் வீட்டுக்காரிய பஸ்ல அனுப்பிச்சிடுவோம், இம்சை இல்லாம இருக்கும். வேன்ல ஒரு கேன்ல ரொப்பிக்கிட்டு ஜெகஜோதியா போவோம்.
ராஜா, நீ என்னமோ பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
இல்லங்க, படிச்சு முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கேன்.
உனக்கு எதுக்குப்பா வேலை? நீ தான் கைவசம் ஒரு வேலையே வச்சிருக்கிறியே.
எந்த பொண்ணை காதலிக்கலாம், எந்த பொண்ணை எந்த பையனோட சேர்த்து வைக்கலாம். அடடடடா, பிரமாதமான வேலை.
ஏன் அங்கிள், உயிருக்குயிரா காதலிச்ச உள்ளங்களை சேர்த்து வைக்கிறது தப்பா?
தப்பு இல்ல. இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்படி இப்படி பேசி அந்த ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து வச்சிருப்பேன். எனக்கு வர வேண்டிய கமிஷன் வந்திருக்கும். இப்ப அது போச்சே, இது தப்பு இல்லையா?
அப்படி இப்படி பேசுற அளவுக்கு நான் பார்த்த மாப்பிள்ள ஒண்ணும் அசிங்கம் இல்ல.
ஏதோ என்னுடைய நல்ல நேரம், பொழுதுக்கும் புண்ணாக்கும் பருத்தி கொட்டி வித்த காசு வீணா போகல. நல்லா படிச்சு உத்தியோகத்துல இருக்கிற, அதுவும் நம்ம வர்ணத்தை சேர்ந்த மாப்பிள்ளையா மாட்டிக்கிட்டான். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏன் அங்க இருந்த சாமான் இங்க கொண்டாந்து வச்ச?
நீங்க எங்க கையை நீட்டினீங்க?
உன்னை கொன்ன என்ன இதோட போட்டோம்.
ஐயா ஐயா,
சாந்தி, நான் இது இங்க மாட்டட்டுமா?
ம், எங்க? ஐயா வேண்டாம்.
வேண்டாமா?
ம்,
இங்க
சரி, நல்லாவே இல்லை.
இங்கேயும் நல்லா இல்லையா?
ம்,
சரி, அப்ப நான் ஒண்ணு பண்றேன், இதை எடுத்துட்டு இங்க மாட்டிடுறேன்.
ஐயோ, கலர் காம்பினேஷன் சரியா இல்லையே.
அப்படியா? அப்ப கடைசியில நான் இதை கழுத்துல தான் மாட்டிக்கணும். ம், இப்ப நல்லா இருக்கேன்.
ம்,
என்ன மியூசிக் இல்லாம டான்ஸ் ஆடுற?
இதை எடுங்க.
என்ன?
நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த போட்டோ இருந்தா இப்படி கட்டி பிடிக்கும் போது இடைஞ்சல் தானே?
அதை சொல்றியா?
மறுபடியும் இடைஞ்சல்.
ஓ, I'm sorry. இந்த போட்டோ நாம வேற ரூம்ல மாட்டிக்கலாம்.
ம்,
இப்போ நாம இடைஞ்சல் இல்லாம
இடைஞ்சல் இல்லாம. ஓ, அதுவா?
இடைஞ்சல் இல்லாம ம்.
என்ன காப்பாத்துங்க, என் அன்றைய அவுக்கு காப்பாத்துங்க. நல்ல வேளை வீடு வந்துருச்சு. இப்ப என்னடா பண்ணுவீங்க? அஞ்சல அஞ்சல அஞ்சல, என்ன காப்பாத்த என்ன காப்பாத்த.
என்னையா இது? எங்கேயா உன் வேட்டி சட்டையெல்லாம் பழைய முருக மாதிரி வந்து நிக்கிற?
அப்படி ஆக்கிட்டாங்க. சீட்டாட்டத்துல தோத்துட்டேன், எல்லாத்தையும் கலட்டிட்டாங்க.
கலட்டிட்டானுங்களா? ஐயோ, ரோட்ல இப்படியாவா வந்த? ஐயா, உன்னால என் மானமே போகுதையா.
எந்த பக்கம் போகுது?
இரு சொல்றேன். ஐயா, இங்க எங்கேயா வந்த? பேசாம நம்ம வீட்டு பக்கம் போயிருக்கலாமே.
போக முடியலையே அஞ்சல. இது சொந்தக்காரன் பின்னாடியே துரத்திட்டு வராங்களே.
இதுக்கு சொந்தக்காரங்களா?
டிராயர் பண்ணி எனக்கு இதையும் வச்சு சூதாடிட்டேன்.
இப்ப வந்து கெஞ்சற.
அஞ்சல please help me.
English வேறயா? இங்கிலீஷ்ல பேசினா குடுத்துருவேன்னு நினைக்கிறியா?
அப்ப தெலுங்குல பேசட்டுமா? டப்புஸ்தாவா?
போட்டேனா பாரு, உன் மானம் போகட்டும், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
ஐயோ ஐயோ, பெத்த பொண்டாட்டிய, கட்டின பொண்டாட்டிய சொந்த புருஷனை பார்த்து மானம் போட்டும்னு கேக்குறாளே. நீங்க எல்லாம் மனைவியோட பொறக்கலையா? யாருமே இல்ல.
அஞ்சல, என்ன அங்க சத்தம்? யார் இருந்தாலும் டிரைனேஜ்ல இறங்கி சாக்கடை குத்து வந்திருக்காரா?
நோனோ, இவளோட ஹஸ்பண்ட்.
அட, இங்கிலீஷ்லாம் பேசுறாரு, படிச்சிருக்காரா?
யா, எல்கேஜிலே ஃபெயில் ஆயிட்டேன்.
முதல்ல வேட்டி கட்ட சொல்லு. ஏன் அஞ்சல, ஒரு நல்ல புருஷனா தேடிக்க கூடாது?
என்னம்மா செய்யறது, மூணு பிள்ளைய ஆயிடுச்சு, இல்லன்னா தேடி இருப்பேன்.
தேடிக்க எனக்கு வசதி.
இந்தாயா, பேசாம இரு. நீங்களே சொல்லுங்கம்மா, இந்த ஆளு சூதாட்டத்துல வேட்டி சட்டையெல்லாம் தொலைச்சிட்டு வந்து நிக்குது.
சூதாட்டமா?
ஆமாங்கம்மா, நான் பத்து பாத்திரம் தேய்ச்சி உழைச்சு சம்பாதிக்கிற காசையெல்லாம் இந்த ஆளு கொண்டு போய் தொலைச்சிட்டு வந்து நிக்குது.
ஏன் எப்படி இருக்க? கட்டிக்கிட்டவளை காப்பாத்தணுங்கிற பொறுப்பு வேண்டாம் உனக்கு?
அதுக்கு தான் சீட்டாடுறேன். சனிய சீட்டு என் கையில பேச மாட்டேங்குது.
இந்த பாரு, இனிமே நான் உன் கையில பேச மாட்டேன். நீங்களே சொல்லுங்கம்மா, இத வச்சுக்கிட்டு என்னம்மா செய்யறது?
இதை வச்சுக்கிட்டா
இந்த இந்த ஜென்மத்தை வச்சுக்கிட்டு என்னம்மா செய்யறது?
சரி சரி, அது அவர்கிட்ட கொடு. கொடு.
இந்தா வேலையை பாரு,
உழைச்சு சம்பாதிக்கிற வழியை பாரியா.
அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, போய் உழைச்சு சம்பாதி.
ஓ my God, நான் உழைச்சு சம்பாதிக்கிறதா? உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புதுமுறையில் உண்டாக்கும். பல்பொடி பல்லு விளக்கி ரொம்ப நாளாச்சு.
என்னடா என்ன வரல?
Thank you. எவ்வளோ ஆச்சு?
எட்டு பதினஞ்சுக்கு வர வேண்டியவன் எட்டு இருபத்தி மூணுக்கு வந்திருக்க. Eight minutes difference. Fool, idiot, rascal.
எட்டு நிமிஷமா? My God,
எட்டு நிமிஷம் உதைக்குது. நீ டெல்லிக்கு போய் பிரைஸ் வாங்க மாட்ட, சொதப்பிடுவ. போடா மீன் பிடிக்கிறதுக்கு.
ஏய் சும்மா நிறுத்துறா. உன்ன மாதிரி மோட்டார் பைக் ஓட்டி கீழே விழுந்து சில்லு பொறுக்கிற விவகாரம் இல்ல. மேரத்தான் ரேஸ், அதை புரிஞ்சுக்க.
டேய், எதுக்கு இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை? அவன் உன் மேல இருக்கிற அக்கறை தானே சொல்றான். நீ டெல்லி போய் ஓட்டப்பந்தயத்துல பரிசு வாங்கினா எங்களுக்கு தானே பெருமை. இந்த மாதிரி ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பிராக்டிஸ்லயே உதச்சுதுன்னா அப்புறம் நீ டெல்லி போய் என்னடா அந்த வார்த்தை?
சொதப்பிடுவ.
ஆ, சொதிப்பிடுவேன்.
ஆமா, ஜூஸுக்கு பதிலா கஷாயம் கொடுத்தா சொதப்பர் தானே, அதுக்கு மேலேயே பண்ணுவேன். என்ன கஷாயம்டா இது?
சுக்கு கஷாயம். ஏறா வண்டியில.
என்ன பாலு, இன்னுமா குளிச்சு ரெடி ஆகல? கிரி வீட்டுல பார்ட்டி இருக்குல்ல, நம்ம பீச்சுக்கு போயிட்டு அங்க போக வேண்டாம். டைம் ஆச்சு, சீக்கிரம் புறப்படுங்க.
ஆமா, சீக்கிரம் போலன்னா பீச்சை மூடிடுவாங்க.
ஜோக்கா சிரிப்பு வரல.
ம், ஜோக் அடிச்சும் சிரிப்பு வரலன்னா அப்புறம் தொட வேண்டிய இடத்துல தொட்டு தான் சிரிப்பை மூட்டணும்.
ஐயோ என்ன பாலு இது, ரொம்ப மோசம். ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு போயிடும். விடுங்கண்ணா, விடுங்க. என்ன இது, கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம?
இதுலெல்லாம் வியவஸ்தை பார்த்தா நடக்குமா?
ஓ, நான் இதை சொல்லல. ஃப்ரெண்ட்ஸ் போட்டோவை கொண்டு வந்து யாராவது பெட்ரூம்ல மாட்டுவாங்களா?
எந்த ரூம்லயும் அந்த போட்டோவை மாட்ட நீ விடல. மிச்சம் இருந்தது இந்த ரூம் தான், அதனால தான் நான் இங்க மாட்டினேன்.
சரி சரி கழட்டுங்க.
ஆப்பாடா.
ஐயோ, நான் இதை சொல்லல, அந்த போட்டோவை கழட்ட சொல்ல.
ஆ ஆஹா, அதை கைட்ட என்ன தருவேன்?
அலையிறீங்களே. ஆ, போட்டோவை கழட்டினாவ ஒண்ணும் தரமாட்டேன்.
ஆ ம் ம்
நீங்க கழட்டலன்னா நானே கட்டிக்கிறேன். ஏ விடுங்க. இப்போதைக்கு இது இங்கேயே இருக்கட்டும், அப்புறமா நானே இடம் பார்த்து மாட்டிக்கிறேன். ம்
சீக்கிரம்.
ம் வாங்க. என்ன பாலு, கட்டில் வடக்கு தெற்கா இருக்கு தப்பாச்சே. முதல்ல இதை கிழக்கு மேற்க மாத்தணும்.
அப்படியா?
ம்
வெயிட். இப்ப பார், கிழக்கு மேற்கா இருக்க. வா
ஐயோ என்ன பாலு இது, நேரம் காலம் இல்லாம.
Shanthi, I want you.
என்ன பாலு இது, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பொழுது சாயிர நேரத்துல இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா குடும்பத்துக்கு ஆகாது. சீக்கிரம் புறப்படுங்க, நேராச்சு. கிரி வீட்டுல எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க.
Hey look, இதெல்லாம் உனக்கு எந்த காலேஜில் கத்து கொடுத்தாங்க? நடராஜர் சில ஹாலில் வச்சா குடும்பமே ஆடி போயிடுவாங்க. அப்புறம் இந்த கிழக்கு மேற்கு அப்படின்னுட்டு. What is all this? இப்போ நாம பீச்சுக்கு போறோம், அது கிழக்குல இருக்கு, அதை தூக்கி வடக்குல வைங்கன்னு சொல்லுவே போல இருக்கு. போட்டுட்டு இருக்கிறது மாடர்ன் ட்ரெஸ், பேசுறதெல்லாம் பத்தாம் பசலித்தனம்.
பாலு, என் உடம்பு மேலதான் நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன், மனசு மேல இல்ல.
ஆசி, இந்த மூட நம்பிக்கையெல்லாம் எப்போ நீ கைட்டு எரிஞ்சிட்டு வரியோ அப்போதான் இந்த கட்டிலேயே உனக்கு இடம். Get lost.